இப்போ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இவங்க தான் குட்டி நயன்தாரா. நடிகை அனிதா சுரேந்திரன் அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். First of all, I like to start off by saying a huge thank you to Karthik sir for giving me this character. Uh, Producer sir, thank you so much for having me in this movie, and Adi sir as well for being so supportive. Uh, this movie, okay, sorry. Uh, this movie is a super entertaining film uh, with a very strong message in the end, and I'm sure you'll all love it. Uh, so yeah, please do support us, and thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இது வந்து ஒரு வெரி ஸ்பெஷல் மேடை. ஏன்னா நான் வந்து I'm sharing the stage with a fantastic educationist Thiru Ishari K K Ganesh ஐயா அவர்களோட. அவங்க குடும்பமும் எங்க குடும்பமும் பல வருஷம் பல தலைமுறைகளா எங்க ரெண்டு குடும்பங்களுக்கும் ஒரு பந்தம் இருக்கு. But that is not the reason why I was cast in this film. இந்த படத்துல நான் நடிச்சிருக்கிறதுக்கு முழு காரணம் இந்த படத்தோட இயக்குனர் கார்த்திக் அவர்கள். அவர்தான் வந்து, அதாவது இது ஒரு மாயை ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமா உலகத்துல. மதுவந்தி நடிப்பாங்களா, அவ்வளோ பெரிய குடும்பமாச்சு, கேட்கலாமா, நடிப்பாங்களா, நடிப்பாங்கன்னு சொன்னா இல்ல இல்ல அவங்க அரசியல்ல இருக்காங்களே, இல்ல அரசியல்ல இருக்காங்களா, இல்ல இல்ல நடிக்கிறாங்களே, இந்த கன்ஃபியூஷன்லாம் ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல எனக்கு இந்த கேரக்டருக்கு மதுவந்தி தான் வேணும், கேளுங்க அப்படின்னு சொல்லி வந்த ஒரு ரோல் தான் இந்த கேரக்டர் எனக்கு பிடி சாருங்கிற இந்த படத்துல. அந்த ஒரு eight nine days of work that I did, மொத்த டீமுமே such a vibrant bunch of youngsters doing fantastic work. Uh, Karthik and his entire team, including the co-director Ram, எல்லாருக்கும் நான் வந்து இந்த தருணத்துல ஒரு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளவு அருமையா அது நான் செட்டுக்கு வந்ததுலேருந்து சரி, பேக்கப் முடிஞ்சு வீட்டுக்கு போற வரைக்கும் அவ்வளவு கண்ணியமா அவ்வளவு மரியாதையா என்னை பாத்துக்கிட்டாங்க. அண்ட் அவங்க சொல்லி கொடுத்த விதம், எங்களை எங்க ஸ்கோப்புக்கு பர்ஃபார்ம் பண்ண அலோவ் பண்ண அந்த விதம், அண்ட் என்ன ஸ்பீட்ல, அதுவும் நான் நடிச்ச என்னோட ரோல் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ஷேட் இருக்கிற ஒரு கேரக்டர், அதுதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா சேலஞ்சிங்கா எனக்கு இருந்தது. நான் காம்பினேஷன் எனக்கு வந்து எடுத்தெடுப்புலேயே ஃபர்ஸ்ட் ஷாட்டே ரெண்டு ஜாம்பவானோட, ஒரு பக்கம் பிரபு அங்கிள், இன்னொரு பக்கம் பாக்யராஜ் uncle. So you can imagine retake எடுக்கணும்னா எவ்வளோ யோசிச்சு எடுக்கணும்னா எல்லாமே பெரிய செக்மெண்ட், பெரிய நிறைய junior artist, it's a huge setup. But என்ன அருமையா எங்க எல்லாருக்கும் கன்வீனியன்டா இருக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளா சுச்சுவேஷன் அமைச்சு அந்த செக்மெண்ட்டை எடுத்து கொடுத்ததுக்கு I must first congratulate you Karthik for your amazing work as the director of this film. And அந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் ஐசரி கணேஷ் சாருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு.
He's a அவர் வந்து மல்டி ஃபேசட்டட். இது ஒண்ணுதான் அவருக்கு தொழிலுன்னு கிடையாது. He's such a big entrepreneur, runs an amazing set of schools, and அந்த ஸ்கூல்ஸ்லயும் எங்களுக்கு பங்கு இருக்கு. We we share a great bond with Vels Vidyashram. அவர் இந்த ஃப்ரீடம் இந்த டீமுக்கு கொடுத்தாரு பாருங்க. ஒரு young team wants to do something அப்படிங்கிற போது அந்த டீமுக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்தது பெரிய விஷயம். அண்ட் இந்த படத்தோட hero alias music director, who's celebrating his twenty-fifth film as music director with this picture, P T sir, one of the most down to earth people I have come across. Hip hop Tamizha. என் பையன் இவருக்கு மிகப்பெரிய ஃபேன். இன்ஃபேக்ட் இன்னைக்கு சொல்லி அனுப்பிச்சாமா, நான் ஃபேன் சொன்னேன்னு கொஞ்சம் தயவுசெய்து போய் சொல்லிடு, ஏன்னா நான் இதெல்லாம் யூஸ்வலா சொல்ல மாட்டேன், தயவுசெய்து போய் சொல்லிடு அப்படின்னா. And so down to earth, everybody made us feel very comfortable, very wanted, very warm and very dignified. இது ஒரு அருமையான ஒரு family entertainer with a very powerful message. Please watch it in theatres and support this amazing team. And a big thank you இந்த மொத்த குழுவுக்கும், production manager Arunachalam sir, so Vicky, எல்லார பத்தியும் சொல்லணும். A big thank you to the entire team. எனக்கு அஹ், தர்மதுரை படத்துக்கு அப்புறமா நான் ரொம்ப விரும்பி செஞ்ச ஒரு கதாபாத்திரம்னா அது இந்த பிடி சார்ல நான் பண்ணிருக்கிற இந்த ரோல். கண்டிப்பா நீங்களாம் அதை பார்த்து ரசிப்பீங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. So once again, thank you to the entire team. வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். இந்த படத்துக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னோட அண்ணன் முருகன் எனக்கு ரொம்ப ரொம்ப thank you. இந்த படத் இந்த படத்துக்காக ரொம்ப ஒரு மேபி ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இருந்து அண்ணன்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி எப்போ நான் படம் ஸ்டார்ட் பண்ணுறோம், வெற்றி நாட்டை பேசுங்களா பேசுன்னு கேட்டே இருப்பேன். அண்ணன் சொல்லுவார், பேசுகிறேன்ப்பா பேசுகிறேன்ப்பான்னு சொல்லிகிட்டே இருப்பார். கரெக்டாக அதுக்குன்னு ஒரு நாள் வந்திருக்கு இன்னைக்கு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வெற்றி நான் சூப்பராக பண்ணியிருக்காரு. அந்த அண்ணன் டிஃப்ரெண்டான கேரக்டராக இருக்கும் இந்த இடத்துல. அதே மாதிரி அக்ஷயா அவங்க நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. அப்புறம் அபிலாஷ் ப்ரோ நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாருமே சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய என்னோடய அப்பா என்னோட எல்லாம் இங்கே வந்திருக்காங்க, ஃபேமிலியெல்லாம் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் எங்கள் அப்பாவுக்கும் என்னோடய தம்பிக்கு இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப thank you சொல்கிறேன். இங்கே இங்கே வர்றது காரணமே அப்பா, தம்பி, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே தான். அது எல்லாத்துக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். அது பட பட படன்னு கால் டைப் அடிக்குது, என்ன தெரியல. ஆமாம் சார் வந்திருக்காங்க. அப்பா அப்பா வாங்கப்பா. அப்பா அப்பா அக்கா மச்சான் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை. மச்சான் ஃப்ரெண்டு அண்ணன் எல்லோரும் வராங்க போல, ஃபேமிலியை கூப்பிட்டு வந்திருக்கேன். இதான் என்னோடய அப்பா. என்னோடய லைஃப்பில் நிறையா எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருக்கு. சரிங்க சார், கரெக்டு தான். இதான் என்னோடய அக்கா.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thank you. நான் என்னோடய வீட்டு பக்கத்தில் இருக்க என்னோடய கோயில் டெம்பிள் வந்து நிறைய பேர் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய ஃப்ரெண்டு என்னோடய அண்ணன் ஜெயராஜன் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லா அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவித்துக்கிறாரு. Thank you thank you thank you. படத்தை பாருங்கள், ஒரு மே டுவெண்ட்டி ஃபோர் ரிலீஸ் ஆகுது, சப்போர்ட் பண்ணுங்கள். ஆனால் உங்கள் சப்போர்ட் தான் எனக்கு ரொம்ப தேவை மீடியாக்காரங்களுக்கு. தேங்க்யூண்ணே, தேங்க்யூண்ணே. முருகண்ணே ரொம்ப ரொம்ப தேங்க்யூண்ணே. தேங்க்யூண்ணே.
இன்னும் யாரெல்லாம் ஃபேமிலியோட வந்திருக்கீங்க, அதெல்லாம் ஃபங்க்ஷன் அடுத்த ஃபங்க்ஷனில் பார்த்துடலாம். சீக்கிரம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
இன்னும் நிறைய படங்களுக்கு நீங்க இசையமைக்கணும், நிறைய படங்கள்ல நடிக்கணும் அப்படின்ற வாழ்த்துக்களை எல்லார் சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறோம்.